ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி சமேத ஸ்ரீ சங்கரேஸ்வரி திருக்கோவில் விஸ்வகர்ம சமுதாயம் நடத்தும் நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஆடித்தபசு திருவிழா விஸ்வகர்ம சங்கத்தின் சார்பில் ஐந்தாம் நாள் திருநாள் மண்டபப்படியாக வெகு சிறப்பாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வீரபாண்டி நகர் விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய சங்கத்தினுடைய தலைவர் திரு ஆர் சுப்பிரமணியன் ஆச்சாரி அவர்கள் தலைமையேற்று இப்பொழுது இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே உள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் இந்த நிகழ்ச்சி மேடைக்கு முன்பாக வருகை தந்து இங்கே நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை கண்டு ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முன்பாக அருள்மிகு ஸ்ரீ சங்கரேஸ்வரி அம்மா சங்கரநாத சங்கரலிங்க சமேத ஸ்ரீ சங்கரேஸ்வரி அம்மாள் திருக்கோவிலுடைய சிறப்பு பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது அக்கோவிலின் முன்பாக திருவிளக்கு பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை இங்கே உள்ள இந்த விஸ்வகர்ம சமுதாய சங்கத்தின் சார்பில் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பது என்பது எங்களுக்கெல்லாம் உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு விஸ்வகர்ம தொழிலாளர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஜி தர்மராஜ் அவர்களும், விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தினுடைய தணிக்கையாளர் திரு முத்து அவர்களும், விஸ்வகர்ம தொழிலாளர் சங்கத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் மாரிமுத்து அவர்களும், இந்த விஸ்வகர்ம சமுதாய நல சங்கத்தினுடைய ஆலோசகர் அருமை சகோதரர் ஜஸ்டின் மிக்கேல் ராஜ் அவர்களும் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை இருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் நமது டாக்டர் கனக சபாபதி ஐயா அவர்கள் இங்கே வருகை இருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த இனிய நேரத்திலே வருக வருக என வரவேற்றுக் கொள்வதோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் விஸ்வகர்ம சமுதாய சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளையும் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கோவில்பட்டி விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தினுடைய விஸ்வகர்ம துவக்க மற்றும் உயர்நிலைப் பள்ளியுடைய பள்ளி மேலாளர் என்கின்ற முறையிலே நான் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே இந்த சிறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்கு நீங்கள் அனைவரும் வருகை தந்து விழா மேடை முன்பாக நின்று இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றியுரையாற்றிய நமது பள்ளி மேலாளர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு சங்க தலைவர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை போற்றுகிறார்கள்.
வீடியோ வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.